Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் முதலாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நம் தேவைகளை சந்திக்கின்றவர். இன்றைய தியான வசனம் சங்கீதம் நூற்றி ஐந்தாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். வான அப்பத்தினாலும் அவர்களை திருப்தியாக்கினார். தியானம். தேவ ஜனங்கள் வனாந்திரத்திலே ஆகாரம் இல்லாததினால் தங்கள் நிலைமையை குறித்து முறுமுறுத்தார்கள், முறையிட்டார்கள். தேவனாகிய கர்த்தர் அவர்கள் மேல் கோபம் கொள்ளாமல் அவர்கள் பலவீனங்களை உணர்ந்து, நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வருஷிக்க பண்ணுவேன், ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளுக்கும் வேண்டியதை ஒவ்வொரு நாளிலும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். அந்த நாளிலிருந்து தேவ ஜனங்கள் வனாந்திர யாத்திரையை முடித்து யோர்தான் நதியை கடக்கும் நாள் வரைக்கும் அவர்களுக்கு அனுதின மன்னாவை பொழிந்தார். அப்படியாக தம்முடைய ஜனங்கள் உயிர் வாழ்வதற்கு அவசியமான சரீர தேவைகளை சந்தித்து வந்தார். அன்று மட்டுமல்ல, இன்றும் சந்தித்து வருகின்றார். நம்முடைய பரமபிதா பிழைப்பூட்டுகின்றார். ஆவிக்குரிய ஆகாரத்தை மாத்திரமல்ல, அவர் நம்முடைய சரீரம் உயிர் வாழ்வதற்கு தேவையானவைகளையும் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கின்றார். ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகளாயிருக்கின்றது. அதனால் பரமண்டலத்தில் இருக்கிற பிதா தாமே சரீரத்திற்கு வேண்டிய ஆகாரத்தை குறித்து கரிசனையற்றவராக இருப்பாரோ? உங்கள் பிள்ளைகள் பட்டினியா இருக்கும் போது வேதத்தை வாசித்து உபவாசித்து ஜெபம் பண்ணு என்று கூறுவாரோ? இல்லை. அவர் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானவைகளை நமக்கு அனுப்பி வைக்கின்றார். அதனால் நாம் நம்முடைய அனுதின ஆகாரத்தை குறித்து கவலையடைய தேவையில்லை. தேவனை அறியாதவர்களோ வல்லரசுக்கள் வரிகளையும் நிலுவைகளையும் அதிகரித்து விட்டது, பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட போகின்றது, வேலை இல்லாமல் போகப் போகின்றது, நாங்கள் என்ன செய்வோம் என்று பதற்றமடைந்து திகிலடைகின்றார்கள். ஆனால் பரலோகத்திலே இருக்கின்ற பிதா இவைகளை அறியாரோ? இந்த பூவுலகத்தின் ராஜ்யங்கள் அவருடைய அதிகாரத்திற்கு மேற்பட்டதாயிற்றோ? இல்லை, எல்லாம் அவருடைய ஆளுகைக்கு கட்டுப்பட்டிருக்கின்றது. ஜெபம் செய்வோம். சகலமும் அறிந்த வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நான் என்னுடைய தேவைகளை குறித்து மனமுடைந்து துக்கமடையாதபடிக்கு உம்மையே நம்பியிருக்கும் இருதயத்தை எனக்கு தந்து நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம்.